கலிஃபாவாக பொறுப்பேற்ற பிறகு ஹஸ்ரத் உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹ் பைத்துல் மாலுக்கு வந்து மக்களிடம் கேட்டார்கள், ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹ் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அதற்கு மக்கள், அவர்கள் தொழுகையை முடித்த பிறகு சிறிது உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு ஒரு திசையை நோக்கிச் செல்வார்கள் என்று கூறினார்கள். அவர்கள் எங்கு சென்றார்கள் என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹ் கேட்டார்கள். அதற்கு மக்கள், எங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த திசையை நோக்கிச் செல்வார்கள் என்று கூறினார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹ் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த திசையை நோக்கிச் சென்றார்கள். மக்களிடம் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹ் எங்கு சென்றார்கள் என்று கேட்டுக்கொண்டே சென்றார்கள். நடந்து சென்றபோது அவர் ஒரு குடிசையை அடைந்தார்கள். அங்கே சென்று பார்த்தபோது இரண்டு கண்களும் தெரியாத ஒரு முதியவர் இருந்தார். அவரது முகத்தில் ஈக்கள் மொய்த்துக் கொண்டிருந்தன. யாரோ வருவதை அவர் கேட்டபோது மிகுந்த கோபத்துடன், கடந்த 3 நாட்களாக எங்கு போயிருந்தாய் என்று கேட்டார். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹ் அமைதியாக இருந்தார்கள். அந்த முதியவருக்கு உணவளிக்கத் தொடங்கினார்கள். அப்போது அந்த முதியவர் கோபமாக, என்ன விஷயம், 3 நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறாய், உணவளிக்கும் முறையையும் மறந்துவிட்டாயோ என்று கூறினார். இதை கேட்டதும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹ் அழத் தொடங்கி அவரிடம், நான் உமர் ரலியல்லாஹ், உங்களுக்கு உணவளித்தவர் முஸ்லிம்களின் கலிஃபா அபூபக்கர் ரலியல்லாஹ் ஆவார், அவர் இறந்துவிட்டார்கள் என்று கூறினார்கள். இந்த விஷயத்தை கேட்டபோது அந்த முதியவர் எழுந்து நின்று, உமரே, எனக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து என்னை முஸ்லிமாக ஆக்குங்கள் என்றார். மேலும், கடந்த 2 வருடங்களாக அந்த மனிதர் தினமும் என்னிடம் வந்து உணவளித்து வந்தார். ஒரு நாள் கூட அவர் தான் யார் என்று என்னிடம் சொல்லவில்லை என்று கூறினார்.